நீதிமொழிகளில் ஞானி சொல்லுவார் பதிமூன்றாம் அதிகாரம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை நீங்கள் வாசிங்க பிறம்பை கையாடாதவன் தன் மகனை என்ன செய்கிறானா பிறம்பை கையாடாதவன் தன் மகனை இன்றைக்கு நீங்களும் நான் நீதிமொழிகள் எழுதுனா வேறு மாதிரி எழுதியிருப்போம் கையாடாதவன் பிள்ளை என்ன ஆ நேசிக்கிறான் ரொம்ப நேசிக்கிறான் யார் உண்மையாக நேசிக்கிறான்னு தான் நேசிக்கிறான் பிறம்பை கையாடாதவன் தன்னுடைய பிள்ளையை என்ன செய்கிறான் பகைக்கிறான் அவன் மேல் அன்பாயிருக்கிறவன் எவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறேன் நான் நினைக்கிறேன் பெரம்ப கை ஆடலைன்னு சொன்னால் அங்கே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நமக்கு தெரியும் கடந்த காலத்திலலாம் நாம் முன்னாலே பார்க்குறோம் பாருங்களேன் முன்னால் எனக்கு தெரிஞ்ச அளவில் பள்ளிக்கூடத்துலேருந்தே பள்ளிக்கூடத்துலேயே எங்கேயோ நான் கற்றுக் கொடுத்தது என்ன கேட்டிங்கன்னா இந்த பைபிள் படி பணத்தாங்க பிள்ளைங்கள ஸ்கூல்ல போய் சேர்க்கும் போதே சொல்லி சேர்ப்பாங்க ஐயா அத்தியார் ஐயா ரெண்டு கண்ணை மட்டும் சேதப்படுத்திடாதீங்க கண்ணை மட்டும் விட்டுருங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கறக்காக அவங்க உரிச்சாங்க தோலை ஆனா அன்றைக்குள்ள படிப்பை எடுத்து பாருங்க அன்றைக்கு எட்டாம் கிளாஸ் படித்தவங்க படிப்பையும் டென்த் எக்ஸாமில் ஒரு டென்த் எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சு வாயுக்கள் எத்தனை வகைப்படும் நான் பார்த்தேங்க கண்ணால் பார்த்தேங்க பத்தாம் கிளாஸ் பேப்பரில் வாயுக்கள் எத்தனை வகைப்படும் உருளைக்கிழக்கு வாயு வாழைக்காய் வாயு கடலைப்பறுப்பு வாயு தெரிவிச்சிருக்கான் எனக்கு பாவி பார்த்தா இது எதிரால் வச்சு நினைக்கிறீங்க உருளை உருளைக்கிழங்கு வாயுவான் வாழைக்கா வாயுவான் இந்த மாதிரி எழுதியிருந்தா அடுத்த நாள் உடம்புல வாய்வெல்லாம் வல்ல இருப்பார் வாத்தியார் இவன் தாங்க வருங்கால சந்ததி அப்படித்தாங்க வரப்போகுது நீங்க பாருங்களேன் வருங்கால சந்ததிகள் இந்த மாதிரி ஆட்கள் தான் வரப்போறாங்க சந்ததியில் என்னத்தையோ காப்பி அடிச்சு எவனுக்கோ காசு கொடுத்து எவனுக்கோ லஞ்சம் கொடுத்து எங்கே வந்துட்டான் மேல என்னத்த படித்தான் ஆனா அன்றைக்கு அவங்க படிச்சு கொடுத்த படிப்பை எடுத்தீங்கன்னா பின்னு நாங்கள் முழங்கால் போட வச்சு காதற வச்சு வச்சாங்க பெற்றோர் பிள்ளைகளை கண்டிச்சு வளர்த்தாங்க பிரம்ப கையாடி வளர்த்தாங்க இன்றைக்கி அந்த பிரம்ப கையாடாதனால தான் பிரம்ப பிள்ளைங்க பெற்றோரையும் உதைக்கிறான் வாத்தியாரையும் உதைக்கிறான் ஏன் வாத்தியார் இப்போது அவர் பிரம்பை எடுக்க வேண்டிய காலத்தில் எடுக்கலை அதனால் ஐயோ அவர் கற்றுக் கொடுக்குறான் எடுக்க வேண்டிய காலத்தில் எடுத்திருந்தாங்கன்னா பெற்றோர் பிரம்பை எடுக்க வேண்டிய காலத்தில் பெரம்பை எடுத்திருந்தாங்கன்னா ஒழுங்காக இருந்துருப்பான் பிள்ளைங்க ஒழுங்காக இருந்திருப்பாங்க வாழ்க்கை தான் அவர் அந்த அந்த ஞானி சொல்ல பாருங்கள் அந்த காலம் நினைக்கிறீங்க அந்த காலத்தில் அவங்களுடைய அறிவும் அவங்களுடைய டிசிப்ளினும் நீங்க ரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் பாருங்க பிள்ளையின் நெஞ்சில் மதியனம் ஒட்டி இருக்கும் அதை தண்டனையின் பிறம்பு அப்போ பிள்ளை புத்தி வரணுமானா அவன் வந்து நல்ல அறிவாளியா வரணுமானா ஏற்கனவே பிள்ளையனுடைய உள்ளத்துல என்ன ஒட்டி இருக்குன்னு இருக்கு மதியம் ஒட்டி இருக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த பிள்ளைகளுடைய மதியனம் அகற்றணும் அப்படின்னா தான் அதுக்கு சரியான வழி நீங்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினாலாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா பிள்ளையை தண்டியாமல் விடாதே அவனை பிரம்பினால் அடித்ததால் அவன் சாகான் நீ பிறம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்தமாவை என்ன செய்வாய் அப்போ நான் சொல்லுவேன் பாதாளத்துக்கு தப்பி வர்றது யாருன்னு கேட்டிங்கன்னா உதவாங்க தான் அடி வாங்காமல் எங்கே வர முடியாது ஆண்டவனுக்கு அதைத்தான் ப பயன்படுத்துகிறார் தேவன் எவனை நேசிக்கிறாரோ அவனை சிர்சிக்கிறார் என்ன அவன் பரிசுதல் பங்குள்ளவனாக மாறும்படி நான் பிள்ளைங்களை ரொம்ப நேசிக்கணுங்க பிள்ளைங்களை ரொம்ப அன்பு கூறணும் நம்ம பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனிக்கணும் ஆனால் நான் உண்மையாக சொல்வேன் பிள்ளைகள் பாதாளத்துக்கு தப்பணும் அப்படின்னு உண்டானா அவங்க பிள்ளைகள் மனதில் இருக்கிற மதியனத்தை விளக்கிற பெஸ்ட்டு மெடிசன் என்னென்னா பெரம்பு பெஸ்ட்டு மெடிசன் இந்த பெரம்பு எதுக்கு ஆண்டு வச்சுருந்தார்னு கேட்டிங்கன்னா அவங்களோட உள்ளத்தில் சில மதியனங்கள் இருக்குது என்ன தான் படித்தாலும் என்ன தான் இருந்தாலும் அவனுடைய மதியனம் என்று ஒன்று இருக்குது அந்த மதியனத்தை அகற்றுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பெறம்பு ரொம்ப அவசியம் நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன் என்னுடைய நாலாவது வயசு தான் ஐந்தா அஞ்சு ஆறு வயசுன்னு நினைக்கிறேன் எனக்கு சரியான வயசு ஞாபகம் இல்லை சின்ன பிள்ளை எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி திருநெலில் உட்காந்துருந்தார் பெரிய எங்கள் வீட்டு மேலெல்லாம் வீடு இல்லை கிராமத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய இருக்கும் அதில் உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் நான் அதுக்கு முன்னால் உட்காந்து இந்த மண்ணில் தோண்டி என்னமோ விளையாட்டுக்கிட்டு இருந்தேன் ஏதோ விளையாட்டு தெரியல ஏதோ சின்ன பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருந்தேன் என்னுடைய ரொம்ப நெருங்கின ஒரு சொந்தம் வந்து எங்கள் அப்பா அப்பாவுக்கு வந்திருக்காரு அவர் என்ன பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வந்து பின்னால் தம்பின்னு கூப்பிட்ருக்காரு நான் விளையாட்டு இன்ட்ரெஸ்டில் இதை கவனிக்கலை ரெண்டு வாட்டி கூப்பிட்டுருக்காரு என கவனிக்க உண்மையாகவே நான் கவனிக்கலை இவர் உடனே என்னை தட்டி கூப்பிட்றதுக்காக அப்படியே கையை தூக்கி தட்டினா இருப்பாங்க எலும்பித்தானா எலும்புனா அந்த தட்டின தட்டு கொஞ்சம் வேகப்பட்டுச்சு தேவைப்பணோடனே திரும்பி பார்த்துட்டு போடா அடிப்பட்ட போடா எங்கள் அப்பா திருநெயில உக்காந்துருந்தார் எழும்பி வந்தார் அஞ்சு வயசில் பட்ட அடியை எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கேன் எங்கள் அப்பா தடைவெல்லாம் வளர்த்ததில்லை எங்களை போடான்னு சொன்ன வார்த்தைக்கு மனுஷன் பின்னு பின்னு பின்னார் அவர் அந்த அவர் வந்து எங்கள் அப்பா காலில் விழுந்து அண்ணாச்சி பிள்ளையை கொன்றாதீங்க பிள்ளையை கொன்றாதீங்க நான் தான் தானச்சு பின்னே நான் தானேச்சி தப்புன்னு ஏன் இதுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறீங்கன்னு அடிச்சு என்ன இது அஞ்சு வயசு பையன் ஓ வயசு என்ன அவன் வயசு என்ன போடா அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்கள்லாம் பேசுகிற லாங்குவேஜை கேட்டால் நாக்கு பிடிக்கிட்டு சாவலாம் போல சிரிக்கிறீங்க உங்க பிள்ளைங்க உங்களை விட பெரியவங்களை என்னென்ன வார்த்தை என்ன தரக்குறைவான வார்த்தை சொல்றாங்க நீங்க வந்து உங்க அந்நிய பாஷை பேசுற மாதிரி சிரிக்கிறீங்க அந்த பிள்ளைங்க வந்து அப்புறம் முதியோர் வரும்போது எப்படி பேசுவான்னு நினைக்கிறீங்க நாங்கள் அன்றைக்கி நானும் இலேசா வாக்கிங் போகும்போது நாலு பசங்க பேசிகிட்டு இருக்கான் நான் சொல்லிட்டு போனேன் எப்பா நம்ம அந்த இங்கிலீஷில் ஆண்டின்னு போடுவாங்க பாருங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறான் ரெண்டு வார்த்தைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பேசுகிறான் அவனு தான் ஆட்சிக்கும் அது ஒரு கெட்ட வார்த்தை அது எங்கே படித்தான் அந்த வார்த்தை ஏண்டா எம்ஏ படிச்சுருக்கிறீங்க அறிவில்லையா அவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிட்டு இருக்கீங்களா என்னடா வார்த்தை பேசுகிறீங்க அதுக்கு அவனும் அதே மாதிரி வார்த்தை பேசலாம் உங்களுக்கு தெரியும் நீங்க இந்தியா மெட்ராஸ்காரங்க என்ன வார்த்தை போடுற மாதிரி வார்த்தை அது நமக்கு என்ன அவமானம் இந்த வார்த்தைலாம் எங்கள் அப்பா வெட்டி போச்சு இருப்பார் அப்போ இந்த பிள்ளைகளுக்கு லாங்குவேஜ கத்துக் கொடுக்குது எப்போ அந்த பிள்ளைக்கு மதிய நான் ஓட்டி இருக்கு தண்டனை பிரம்பு இன்றைக்கு வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா என்ன என்ன வந்து அவங்க இவங்கன்னு பேசுகிறீங்க நான் சின்ன பிள்ளை நீனு சொல்லுங்க எனக்கு வரமாட்டேன் அன்றைக்கு வாங்கின அடி இன்றைக்கு நீங்கள் தான் சொல்ல சொல்லுது நீங்கள் தான் பேச சொல்லுது ஏன் நீ பேசுனா எனக்கு தப்பாச்சு நான் எனக்கு வயசாச்சு நீ பேசுனா எனக்கு தப்பாச்சு வரமாட்டேன்னுது பேசணும்னு ட்ரை பண்ணாலும் வரமாட்டேங்கிறது நான் சொல்லுவேன் தண்டனையின் பரம்பு வந்து நமக்கு என்ன ததுன்னா மதியினத்தை விளக்குது நம்ம கீழ்படியாக பண்ணுது நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பாருங்கள் நான் அடிக்கடி உட்காந்து யோசிப்பேன் இந்த இந்த கெட்ட நம்ம சொல்கிறோம் இப்போ அந்த கெட்டகுமாரன் ஆண்டு அப்பாட்ட வந்து ஆஸ்தியை கேட்கும்போது அப்பா அப்படியே கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா சரிப்பா உனக்கு ஆஸ்தி வேணும் போய் எடுத்துகிட்டு போ பாதியை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா எந்த புருஷனும் தத்தாப்புறம் கொடுக்க மாட்டான் என்னென்னவோ ஆலோசனை சொல்லியிருப்பான் எதுக்குடா நான் உயிரோடு இருக்கிறேன்டா நீ இருடா இவ்வளோ பெரிய வீடு இருக்கு இந்த வீட்டு நீ வச்சுக்க அந்த வீட்டுக்கு எத்தனை சொல்லணும் சொல்லியிருப்பாங்க அவன் கீழ்படியவே இல்லை முடியவே முடியாதுன்னு முடியவே முடியாது எனக்கு கொடுத்தே ஆகணும் சரி போ தொந்தரவு என்னத்துக்கு வீட்டுக்குள்ளே எதுக்கு பிரச்சனை பங்கு போட்டு கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டான் இப்போ போய் பய எங்கெங்கேயோ போய் கல் என்ன கிடைக்கலன்னா பண்ணி திங்கிற தவிடு கிடைக்கல பட்டாம் பாருங்க பாடு இப்ப என்ன சொல்றான் தெரியுமா எங்க அப்பாட்டு எப்படி போறேன் வேலைக்காரன யாரு போவென்றால் போகிறான் வாய்ந்தால் வருகிறான் தான் வேலைக்காரன் எந்த உரிமையும் இல்லாதவன் இந்த கீழ்ப்படியில் எங்க கட்டுக்கூட்டான் இப்ப போய் அப்பாட்டை எப்படி போறேன் நான் வேலைக்காரனா போறேன் தம்பி உங்க அப்பா அறிவுரை சொல்லும்போது போது உனக்கு கிடைச்சதா உனக்கு கையில பணம் இருக்கும்போது உனக்கு கிடைச்சதா உன்னை சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா அப்பெல்லாம் உனக்கு இந்த அறிவு வந்துச்சா உன்னை இந்த வேலைக்காரனாக ஒரு பெரிய ஐஸ்வர்யவானுடைய ஒரு மகனை வேலைக்காரன் என்ற நிலைமை கொண்டு வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவன் பட்ட பாடு நீங்கள் எத்தனை பேர் ஆளும் சொல்லி பாருங்க என்ன சொல்லுவான் தெரியணும் ஆனால் வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து அவனை படிப்பின படித்து கொடுத்தாரு இந்த பாடுகள் தான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு கீழ்ப்படிதல் தன்னை எந்த நிலை கொண்டு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா தன்னை ஒரு வேலைக்காரன் நூற்றுக்கு அதிபதி சொன்னால் ஒரு வேலைக்காரனை போவென்றால் போகிறான் வாயந்தால் வருகிறான் அப்போ ஒரு வேலைக்காரனாக ஒரு அடிமையாக நம்மை கொண்டு வந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டவர் நாம் தான் ஞானி சொன்னால் பெரும்பு நாள் அடிக்கிறதுனால அவன் செத்து போக மாட்டான் ஆனால் அவன் யாரை ஆயிடுவான்னு கேட்டிங்கன்னா அந்த அடி அவனுடைய மதியனத்தை விலக்கி அவனை யாராக மாற்றிடும்னு கேட்டிங்கன்னா குமாரனாக மாற்றிடும் இன்னைக்கு நாம் நினைக்கிறோம் ஆண்டவர் வந்து நம்ம தண்டிக்கிறான்னு நினைக்கிறோம் ஆனால் வேதம் சொல்லுது தேவனால் தண்டிக்கப்படுகிற மனுஷன் பாக்கியவான் அவன்தான் பாக்கியவான் நீங்கள் இது ரொம்ப அழகாக அப்போசலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதும் போது எபிரேயர் பன்னிரண்டு அஞ்சு என் மகனே கர்த்தருடைய சிகிச்சையை அற்பமாக எண்ணாதே அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிர்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் என்ன செய்கிறார் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிற புத்தி நீங்கள் மறந்தீர்கள் நீங்கள் சிற்றையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார் தகப்பன் சிற்றையாத நான் நினைக்கிறேன் ஆண்டவன் நம்மை நடத்துகிறவர் எத்தனை பேர் விசுவாசிக்கிறார் தேவன் நம்மை நடத்துகிறாருன்னு இரவும் நடத்துகிறாரு பகலும் நடத்துகிறார் போக்கிலும் நடத்துகிறாரு வரத்திலும் நடத்துகிறார் தேவன் நம்மை பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கில ஸ்தம்பத்திலும் கத்த நம்மை நடத்துகிறார் யாராக நடத்துகிறார்னா தம்முடைய ஜனமாக நடத்துகிறார் வாக்கு தான் ஆனால் யாரை புத்திரனாக நடத்துகிறார் ஒரு புத்திரனை நடத்துறதுக்கும் தன்னுடைய ஜனங்களை நடத்துறதுக்கு வித்தியாசம் நான் சில வேலை தைரியமாக நான் சபையை நடத்துறது வேற ஏன் பிள்ளை நடத்துறது வேற என்னுடைய பிள்ளைங்களை நான் தான் வேற நான் இங்கே சொல்லியிருக்கேன் எங்கள் தப்பாக விளங்கிக் கொள்ளக்கூடாது இன்றைக்கி சொல்லுவாங்க அவங்க பிள்ளைங்களை பயன்படுத்துகிறாங்க பிள்ளைங்களை ஓய்வு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மையாக நான் சொல்கிறேன் கேபிரியல் இன்றைக்கு பெரிய பிரசங்கியர் ஆகிட்டார் உலக ஆகிட்டார் எல்லாம் பிள்ளைங்கள்லாம் உலக பிரசங்க கேட்டாங்க ஆனால் கேபிரியல் கேட்டு பாருங்க நான் உண்மையாக கொஞ்சம் வாரத்துக்கு அப்புறம் ரசிக்கப்பட்டேன்னு நினைக்கிறேன் ஆரம்ப நாட்களில் நான் பிள்ளைகளை வளர்த்த மாதிரி நீங்கள் நான் சரியாக வளர்த்தேன்னு நான் சொல்லலை அவங்க பட்டிருக்கிற அடியும் உதையும் மைக்கேல் இந்த அந்த ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர் பட்ட அடி நான் இப்போ பார்க்குறேன் அடி பட்டவனுக்கும் அடி படான வித்தியாசம் இருக்குது வீட்டிலே நான் வீட்டில் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது அடி வாங்கி வளர்ந்தவனுக்கும் அடி வாங்காமல் வளர்ந்த வித்தியாசம் எங்கள் வீட்லேயே இருக்கு நான் சொல்லுவேன் இன்றைக்கி நான் பயன்படுத்துகிறேன்னு சொன்னேன் என்னென்னா அவங்கள கேப்ரியல் மயக்கையெல்லாம் மிதிச்சிருக்கேன் அவங்க வாங்கியிருக்க ஒத்த இதெல்லாம் வித அன்றைக்கு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க ஆனால் இன்றைக்கு அவங்க பயன்படுத்தப்படுறாங்க நான் அவங்கள வந்து அழிச்சிடணும்னு மதிக்கலை அவங்க வந்து கத்தருக்காக வயிறக்கமாக வரணும் ஒரு சின்ன காரியம் கூட வாழ்க்கையில் இருக்கக்கூடாது ஒரு சின்ன காரியம் கூட இருக்கக்கூடாது இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை ஏன் தண்டிக்கிறான்னு சொன்னால் அவங்கள வந்து பிற்காலங்களில் அவங்க பெரியவங்கள வரணுங்கிறக்காக தான் ஒரு திட்டத்தை வச்சு தான் தேவனும் அதே விதமாக தான் யாரை நேசிக்கிறாரோ அவங்கள அதிகமாக நேசிக்கணும் எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஐ லவ் யூ பிள்ளைங்க என் பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி பிள்ளைங்களை வளர்க்குறாங்க ரொம்ப பிள்ளைங்களை ஐ லவ் யூ எனக்கு அந்த மாதிரிலாம் பேசவே தெரியாது என் தெரியாத கொண்ட போய் இந்த மனத்துக்கு இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் எனக்கு உண்மையாக தெரியாதுங்க எனக்கு இப்போ ஆச்சரியமாக இருக்குது இவங்க பிள்ளை வளர்க்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக தான் இருக்கு ஏன்னா என்னை வளர்த்தவங்களும் வளர்க்கலை நானும் பிள்ளைங்களை அப்படி வளர்க்கலை எனக்கு தெரியாது தான் வளர்க்கணும்னு சொல்லி ஆனால் எனக்கு பைபிள் தான் தெரிஞ்சுது இந்த பைபிளில் எப்படி பிள்ளைய வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் பைபிளை படித்து படித்து பிள்ளைங்களை அவ்வளோ கண்டிப்பாக வளர்த்தேன் ஏன்னா இன்றைக்கி ஆண்டோட கிருபினால் அந்த பிள்ளைகள் என்ன நேசிக்கிறாங்க என்னுடைய பிள்ளைகளாக இருக்காங்க எங்கள் அப்பா என்ன அப்படி அடித்தாருன்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்படுறவங்களா இல்லை அது அவங்க வாழ்க்கையில் புத்தியனத்தை நீக்கி இன்றைக்கு அவங்களே கத்தருடைய கருத்தில் பாத்திரங்களாக வச்சுருக்கு நாலு பேருக்கு மரியாதையாக வச்சுருக்கு ஏன்னா நான் அந்த வழியில் வந்தவன் நான் சொல்லுவேன் ஆண்டவர் யா எப்படி நடத்துகிறாருன்னா உங்களை யாரா நடத்தி செய்யணும்னு சொன்னா புத்தர்னா நடத்தணும் சபையில் ஒரு வாலிபா இருக்கான் ரெண்டு வாட்டி சொல்லி பாருங்க சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டி சொல்லிட்டேன் நீ விடுவனா நான் சொல்லிட்டேன்ப்பா நடந்தா நடக்கட்டா போன்னு சொல்லுவனா நிற்க வச்சு பின்னிட மாட்டேன் ஆனால் உங்கள் பிள்ளையை பின்ன முடியுமா என்னை பின்ன அனுப்பிச்சிருவீங்களே என் வேலை போயிருப்பேன் ஏன் பிள்ளையை நடத்துறது வேற தேவன் நடத்துகிறார் நம்மை காப்பாற்றுகிறார் நம்மை வழி நடத்துகிறார் என்பது வேற ஆண்டவர் எப்படி சொன்னா தன்னுடைய பிள்ளையா நடத்தணும் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா சுதந்திரவாளி தான் யாருன்னு கேட்டீங்கன்னா தகப்பனுடைய ஆஸ்திக்கு பங்குகாரன் அவன் தான் உரிமை கேட்க முடியும் நீங்கள் என்கிட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் விசுவாசியனால என்கிட்ட பங்கு கேட்க முடியுமா கேட்க முடியாது ஆனால் அவன் பிறந்தண்டையை கேட்பான் பங்கு நான் அவன் பிள்ளை எனக்கு பங்கு கொடுங்க கேட்பான் அப்போ நான் நடத்த வேண்டியது என்ன அப்போ தேவனும் தான் வைத்திருக்கிற பெரிய பரலோகத்தின் பங்குக்கு நேராக பங்கு கொடுக்கணும்னா எல்லாரும் முடியாது எவனுக்கு பங்கு கொடுக்கணுமோ அவனை யாரா இருக்கணும்னு கேட்டீங்க அவன் பிள்ளையா இருக்கணும் அப்போ தேவன் எவனை பிள்ளையாக நினைக்கிறாரோ அவனை எப்படி நடத்துவார்னா வெறும் போஷித்து நடத்த மாட்டார் தேவன் படிப்பித்து நடத்த மாட்டார் கைப்பிடிச்சு பழைக்கி நடத்த மாட்டார் பாடுகளுக்கு உட்படுத்தினார்